அனைவருக்கும் வணக்கம். Option tricky trade channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்கு ஆலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்று டிசம்பர் பதினான்காம் தேதி சந்தை எப்படி ஆரம்பமாக வாய்ப்பு அப்படின்னு கிஃப்ட் நிஃப்டி பார்க்குறோம். இப்போ கிஃப்ட் நிஃப்டி வந்து இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்றில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. அப்போ இது வந்து நம்மளுக்கு ஒரு கேப் அப் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நேற்றைய ப்ரீமியம் அப்படிங்கிறது பார்க்கணும். இருபதனாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுக்கு ஸ்பாட் மார்க்கெட் இருந்திருக்கு. ஃபியூச்சர் வந்து இருபத்தி ஓராயிரத்தி முப்பத்தி மூணில். அப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு நூறு புள்ளிகள் ப்ரீமியம் அப்படிங்கிறது இந்த நேர் பொருள். அப்போ இந்த நூறு புள்ளிகள் ப்ரீமியம் இருக்குது அப்படின்னா அப்போ மார்க்கெட் வந்து இருபதனாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்றுனா நூறு பாயிண்ட் கழிச்சோம்னா இருபதனாயிரத்தி நூற்றி முப்பத்தொன்று. அப்போது சந்தை வந்துட்டு நம்மளுக்கு முந்தைய லைஃப் ஹை அருகே ஓப்பன் ஆவதற்குண்டான வாய்ப்புகள், ஆரம்பமாவதற்குண்டான வாய்ப்புகள் உள்ளது போல் தோன்றுகிறது. இன்னும் இரண்டு மணி நேரம் சந்தை ஆரம்பமாக வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம். ஏனென்றால் இப்போது சந்தை இப்போ நம்ம காணொலி பதிவேற்றம் செய்யும்போது ஏழு மணி, அப்போ நம்மளுக்கு ஒன்பது பதினைந்துக்கு தான் ஆரம்பமாகும். இன்னும் இரண்டு மணி நேரம் நம்மளுடைய சந்தை ஆரம்பமாக இருக்குது. அப்போ அதற்குள் என்ன நிகழ்வு வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் இப்போ தற்போது பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு கேப் அப் அப்படிங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ நேற்றைய தினம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்க்கணும். நேற்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபதினாயிரத்தி எட்நூறு புட், இருபதினாயிரத்தி தொள்ளாயிரம் கால். அதே மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இருபது தொள்ளாயிரம் கால், இருபது தொள்ளாயிரம் புட், இருபது தொள்ளாயிரம் புட், இருபத்தி ஓராயிரம் கால். இது வந்து ஒரு ஸ்ட்ரேடல் மற்றும் ஸ்ட்ராங்கல் ஒரு சேர்ந்த ஒரு கலவையை போல் நம்மளுக்கு சந்தை இருந்தது. அப்போ இருபது தொள்ளாயிரம் நம்மளுக்கு மிக முக்கியம். இருபது தொள்ளாயிரம் கால் படி நூற்றி பத்தொம்போது அப்படின்னா இருபத்தி ஓராயிரத்தி பத்தொம்போது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான லெவல். இருபது தொள்ளாயிரம் புட் ஆப்ஷன் படி நூற்றி முப்பதுனா இருபதுனாயிரத்தி எழுநூற்றி எழுபது. அப்போ இதுதான் எல்லைகளாக இருக்குது. அப்போ இதற்கு அப்பாற்பட்டு சந்தை ஆரம்பமாக வாய்ப்பு அப்படிங்கும்போது நம்மளுக்கு என்ன நிகழ்வு நடக்குது அப்படிங்கிறதை கண்டிப்பாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போது இதனை கடக்கக்கூடாது அப்படிங்கிற இடத்துல தான் இந்த அட்டவணை அமைந்திருக்கு. அப்போ இதற்கு அப்பாற்பட்டு சந்தை ஆரம்பமாகும் போது கால் செல்லர் பயப்படக்கூடிய இடத்துல இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இந்த கேப் அப் நடக்கும்போது கால் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அப்போ நம்மளுக்கு ஒரு நாள் ரேஞ்ச், ஒன் டே ரேஞ்ச் நம்மளுக்கு என்னென்னா நூறு புள்ளியிலிருந்து நூற்றம்பது புள்ளி இருக்குது. இப்போ நம்மளுக்கு தேவை வந்துட்டு எங்கே ஆரம்பமாகுதோ அந்த ஓப்பனில் இருந்து தான் ரேஞ்ச் அப்படிங்கிறது துவக்கமாகும். அப்போது ஓப்பன் அபோவ் மார்க்கெட் இருந்தால் என்ன நடக்கும், ஓப்பன் பிலோ அமைந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் கொண்டு போகணும். அப்போது கேப் அப்புங்கும்போது ப்ரீவியஸ் க்ளோஸ் அபோவ் கண்டிப்பாக இருக்கும். இப்போ இது எஸ்டர்டே ஹை அபோவ் கண்டிப்பாக இருக்கும் கேப் அப்புங்கும்போது. ஆனால் அதற்கு மேலே நிலை பெற்றால்தான் சந்தை மேல் நோக்கி போகும். இப்போ கால் சைடு வந்து நம்மளுக்கு டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தெரிந்தாச்சு. அப்போது ஏன்னா ப்ரீமியம் அப்படிங்கிறது இங்கே இருக்கிறதுனால நம்ம பார்த்தோம் ஸ்பாட்டுக்கும் ஃபியூச்சருக்கும் ஸ்பாட் இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தாறு, ஃபியூச்சர் இருபத்தோராயிரத்தி முப்பத்தி மூணுங்கும் போது நம்மளுக்கு வந்துட்டு இதனுடைய அளவு நூறு புள்ளிகள் ப்ரீமியமுங்கும் போதே நம்மளுக்கு தெரிந்தாச்சு. இப்போது நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இருபது தொள்ளாயிரம் டு இருபத்தி ஓராயிரம் நம்ம நேற்றே பார்த்தோம். இன்னைக்கு இருபது தொள்ளாயிரத்துல இருந்து இருபது தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா நம்மளுக்கு ஐம்பது புள்ளி இருக்கணும். அப்போ இது அறுபத்தி மூணு ரூபாய் இருக்காங்க, இவங்க அறுபது ரூபாய் இருக்கிறாங்க. அப்போ நூற்றி இருபத்தி மூணு ரூபாய். அப்போ அறுபத்தி மூணு ரூபாய் மன்னிக்கவும் எழுபத்தி மூணு ரூபாய் டைம் வேல்யூ அதிகமாக இருக்குது. இந்த எழுபத்தி மூணு அப்படிங்கும்போதே நம்மளுக்கு இந்த நூற்றி இருபத்தி மூணு எடுத்துக்கிட்டா இருபது தொள்ளாயிரம் ப்ளஸ் நூற்றி இருபத்தி மூணு, இருபது தொள்ளாயிரத்தி ஐம்பது மைனஸ் நூற்றி இருபத்தி மூணு. அப்போது இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதற்கப்புறம் இருபது தொள்ளாயிரம் கால் இருப்பது வந்துட்டு அதனுடைய எல்லை time value, intrinsic value plus time value ரெண்டுமே நம்மளுக்கு சேர்ந்து இந்த கலவையில் இருக்கிற டைம் வேல்யூவை கலந்து இருப்பதால் இருபத்தி ஓராயிரத்தி இருபத்தி மூணுக்கு மேலே கால் செல்லர் பயப்படக்கூடிய வாய்ப்பாக அமையும். அப்போ இருபது தொள்ளாயிரத்தி ஐம்பது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதனுடைய நூற்றி இருபத்தி மூணு அப்படின்னா இருபதனாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தஞ்சுக்கு கீழே பயப்படக்கூடிய லெவலாக இருக்கும். அதனால் இதனை சார்ந்து சந்தை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதை ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். அப்போ நம்மளுக்கு முக்கியமாக இன்றைய தினம் ஓப்பன் அப்படிங்கிறது மிக முக்கியம். அப்போ இன்னைக்கு டைம் வேல்யூ நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அந்த டைம் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய சந் இருந்ததுன்னா சந்தை மொமெண்டம் ஆகக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். டைம் வேல்யூ குறைந்து விட்டால் மார்க்கெட் சைடுவே மொமெண்டம்க்கு போகக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். அப்போது நம்மளுக்கு ஓப்பன் அப்படிங்கிறது மிக முக்கியம். இன்னைக்கு அதனை ஆய்வு செய்து முடிவு செய்யுங்கள். எந்த இடத்துல ஆரம்பமாகிறதோ அந்த இடத்துல இருந்து சந்தை ஓப்பன் ஹை லோ ஒரு நூறு புள்ளியிலிருந்து நூற்றி ஐம்பது புள்ளிகள் ரேஞ்ச் அமையும். அப்போ அந்த ஸ்ட்ரைக்குக்குள்ளே நீங்கள் வந்துட்டு வர்த்தகம் செய்ய முற்படுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.